அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
எங்கள் நிலைமை
இறைவா, எங்க நிலைமையை பாருங்கள் சுவாமி. நாங்க பட துயரத்தையும் துன்பத்தையும் பாருங்கள் சுவாமி.
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவா என்று உரைக்கிறாய். ஆனா நான் எப்படி இருக்கிறேன், எந்த நிலையில் இருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியுமா
பாருங்கள் சுவாமி.
பெண்மணி, யாரம்மா நீ?
சுவாமி?
எந்த நாடு? உன்னுடைய பெயர் என்ன?
சுவாமி
இப்படி அலங்கோலமாக ஓடி வந்து கண்ணீர் கம்பளமாக காட்சியளிக்கிறாயே, என்னம்மா நடந்தது உன்னுடைய வாழ்க்கையில்?
சுவாமி, நாங்கள் இருவர் மங்களபுரி நாட்டைச் சேர்ந்தவர்கள். என்னுடைய பெயர் கற்பகவல்லி, என்னுடைய நாத்தி கனிமொழி. சுவாமி, அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து ஊரறியும் உலகம் அறிய அக்கினி சாட்சியாக அனைவருக்கும் முன்பதாக மணமேடையில் மாலையை மார்த்து மாங்கலித்தை கட்டிய ஆசை மணாள
மணாளன்,
மணமேடையில் இருந்து எங்கு சென்றார், என்ன ஆனார் என்று தெரியவில்லை. அவரை தேடி சென்ற என்னுடைய மாமனார், மாமியார், நாட்டின் தளபதி, என்னுடைய தந்தை, இவர்கள் அனைவரை என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லை. இவை அத்தனையை யாரால் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது, ஏன் நடக்கிறது என்று தெரியாமல் நானும் என்னுடைய நாத்தியோ உங்களை நாடி தேடி அபயம் என்று வந்திருக்கிறோம். அபயம் என்று வந்த எங்கள் இருவரையும் நீங்கள் தானே ஆதரிக்க வேண்டும்
ஆதரிக்கிறேன் அம்மணி, ஆதரிக்கிறேன். இனிமேல் அழவே கூடாது. பெருத்த வேதனை.
சுவாமி.
ஆமாம் சுவாமி.
நீ உரைத்த வார்த்தை கேட்டவுடனே எனக்கு பெருத்த வேதனை இருக்கிறது.
வேதனையா சுவாமி?
உண்மைதான். ம்,
பெண்ணாக பிறந்தவள் எனக்கு எப்படி இருக்கும்?
இருக்கத்தானே செய்யும்.
மனமேடையில் மாலையை மாற்றி மாங்கல்யம் கட்டிய மறு நிமிடமே கணவரை காணவில்லை என்றார்.
அதிசயம்.
அந்த பெண்ணாக பிறந்தவள் எந்த நிலையில் இருப்பாள் என்று உங்களுக்கு தெரியாதா சுவாமி?
சும்மா இருக்க முடியுமா? சும்மா இருக்க முடியுமா?
ஒரு வார்த்தை கூட நான் அவரிடத்தில் பேசவில்லையே. அவருடைய முகத்தை நான் சரிவர கூட பார்க்கவில்லையே.
தேடி சென்றாயா?
தேடி சென்றோம்.
ஓ, கிடைக்கவே இல்லை.
சென்றவள் யாரும் மீண்டும் அரண்மனைக்கு திரும்பவில்லை
அபச்சாரம். இது என்ன மர்ம கதை? கண்டுபிடிக்கிறேன், என்னுடைய ஞானத்தால் கண்டுபிடிக்கிறேன். சம்போ மகாதேவா. ஓம் நமச்சிவாயும், ஓம் நமச்சிவாயும். அம்மணி, கண்டுபிடித்து விட்டேன்.
சுவாமி. என்ன?
உன்னுடைய கணவன் எங்கிருக்கிறான்?
எங்க எங்க எங்க
எங்கே எங்கே இருக்கிறான் தெரியுமா?
எங்க
ஆவி உலகத்திலே இருக்கிறான்.
சுவாமி?
சுவாமி சுவாமி
சுவாமி சுவாமி, ஐயா சுவாமி, என்னுடைய கணவர் ஆவி உலகத்தில் இருக்கின்றாரா? ஒரு மனிதனாக பட்டமணி இருந்த பிறகுதானே ஆவி உலகம் செல்ல முடியும். ஆனா அப்படி என்னுடைய கணவர் இறந்து விட்டாரா?
இல்லை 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 இல்லை, உயிரோடு தான் இருக்கிறான்.
இல்லையா? உயிரோடா?
அங்கு
அவர் அங்கு எப்படி சென்றார்?
உரைக்கிறேன். எப்படி சென்றான், எதற்காக சென்றார், யார் எடுத்து சென்றது? உன்னுடைய கணவன் திருமணத்திற்கு முன்பதாகவே ஒரு ஏழை பெண்ணை, முத்தழகின்ற ஒரு பெண்ணை காதலித்தான். அந்த பெண் இறந்து விட்டாள்.
என்ன, இறந்து விட்டாளா?
ஆமாம், காதலனை பிரிந்திருக்க முடியாத காரணத்தால் ஆவியாக வந்து அவளோடு எடுத்து சென்று விட்டாள். ஆவி உலகம்.
இறைவா, இதற்கெல்லாம் காரணம் அந்த மோகினி.
மோகினி,
அவளை அழிக்க வேண்டும், என் கணவரை மீட்க வேண்டும். அதற்கு தகுந்த வழி நீங்கள் தானே உரைக்க வேண்டும்.
அவளை அழைக்க வேண்டும், உன்னுடைய கணவனை மீட்டு தர வேண்டும். இது என்ன யோசனை? ஆ, இப்படி செய்தால்தான் உன்னுடைய கணவன் அங்கிருந்து இங்கு வருவான்.
எப்படி?
அது ஒரு பெண்ணால் தான் முடியும்.
பெண்ணால் தானா?
அந்த பெண் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி சுவாமி?
எப்படி சுவாமி?
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். அந்த பெண் பிறந்த நேரம் திருவாதிரை நட்சத்திரமாக இருக்க வேண்டும்.
பிறந்த நேரம்.
திருமணம் முடிந்து கணவன் கரம் அந்த பெண் மீது பட்டிருக்கவே கூடாது. அப்படி அந்த பெண், அதோ பார்த்தாயா, துர்க்கை அம்மன் ஆலயம் தருகிறது. அங்கு சென்று நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தால் கண்டிப்பாக உன்னுடைய கணவன் இங்கு வருவார். அப்படி ஒரு பெண்ணை எங்கம்மா தேடுவது?
சுவாமி, நீங்கள் எங்கு கண்டு தேட வேண்டாம்.
கிடைப்பாளா? ம்,
ஏனென்றால் நான் இருக்கிறேன்.
நீயா
ஆமா,
ஆமாம் சாமி.
தாய்க்கு தலைமகள்?
தாய்க்கு தலைமகள், திருவாதிர நட்சத்திரத்தில் பெண்ணாக பிறந்தவள், திருமணம் முடிந்த கணவனுடைய கை விரல் என் மீது படாமல் கற்பு கரசியாக வாழ்ந்து வருகிறேன்.
பட்டதே இல்லையா?
இல்லை சுவாமி. ஆமா, அப்படி இருக்கின்ற பொழுது அந்த துர்க்கை பூஜை நான் செய்தால் அம்மன் ஏற்றுக்கொள்வாளா? என் கணவரை என்னிடத்தில் ஒப்படைத்து விடுவாளா?
கண்டிப்பாக.
அப்படி என்றால் இன்று வெள்ளிக்கிழமை அம்மனுடைய ஆலய கோவிந்தா.
புறப்படு இப்பொழுது.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாடகி ஆதிபரா சக்தி அம்மா, சக்தி அன்று சமய பதினாறா திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி தாயி, நீப்ப துறையாளே நீதியுள்ள சென்னம்மா, புத்தாக வளர்ந்தவளே பூங்காவனத்தாளே, முத்துமாரி புத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயி, சேரப்பட்ட எல்லம்மா, அக்குரு ரேணுகம்மாள், ஆரணி ஹரியாத்தம்மாள் தாயி அம்மா, நமது அவலூர்பேட்டை புதிய காலில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கிராம தேவதையே அம்மா தாயே துர்க்கை அம்மா, நான் செய்யக்கூடிய பூஜையை அத்தனை ஏற்றுக்கொண்டு என்னுடைய கணவர் எங்கு இருந்தாலும் என்னை தேடி வர வேண்டும் தாயே. ஓம் சக்தி
மஞ்சளிலே ஈராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு
கோவிந்தா
பூவாட காரியம்மா
தாயே
நின் அருளாடி வந்திடம்மா.
ஓடி வாமா
உடுக்கை பம்பை முரசொலிக்கே
தாயே,
உரிமை மேளம் தானொலிக்கே சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா.
ஓடி வாமா
மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாலே அடக்கின்றேன் ஆடி இங்கே வந்திடம்மா.
கோவிந்தா தாயே, ஓடி வாடி அம்மா கோவிந்தா, ஓடி வா, எழுந்துரு.
மலையனூர் அங்காளியே எங்கள் மாக்காளி திருசுலியே குறி சொல்ல வாடியம்மா உலகாக்கும் தேவி அம்மா.
மாகாளி குறி உலகாக்க தேவி அம்மாமா
மலையனூர் அங்காளியே
தாயே
சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத மீதேறி
ஓடி வாடி அம்மா,
தேரோடு வீதியிலே தாயணி ஆடி வந்திடம்மா. சுந்தரிய சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம்மா மலையனூர் அங்காளியே எங்கள் மாக்காளி திருசூலியே.
ஆமாமா ஓடி வாமா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கெட்டவல்லி,
யாரது?
உன் தோழி வந்திருக்கிறேன்.
தோழியா?
ஆம்,
எதற்காக வந்திருக்கிறாய்?
அனைதினமும் மலர்வன செல்வது வழக்கம் அல்லவா?
ஆமா.
ஆகையால் இன்று மலர்வன செல்ல வேண்டாமா?
ம், அனுதினமும் மலர்வனம் செல்ல வேண்டும்.
ஆமாம்,
ஆகையால் அம்மனுடைய ஆலயத்தை விட்டு நான் வெளியே வர வேண்டுமா?
ஆமா.
அது என்னால் முடியாது. ஏய், முடியாதுடி.
முடியாதா? ஆஹா, இந்த உருவத்தை பார்த்தால் நீ பயந்து விடுவாய். ஆகையால் என் அழகான உருவத்தை காமிக்கிறேன், பாரடி நீ.
வாடி வா. ஓம் சக்தி. அம்மா.